அமெரிக்காவோட அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஒரு விஷயத்தை ரஷ்யாவுக்கு எதிராக இப்போ பேசியிருக்காரு. நேற்று நைட் அவரோட ட்ரத் சோஷியல் மீடியா பதிவில் ஒரு ரொம்பவே ஒரு சென்சிட்டிவான விஷயத்த சொல்லியிருப்பாரு. ரஷ்யாவோட முன்னாள் அதிபர், இன்னைக்கு செக்யூரிட்டி கவுன்சிலோட டெபுட்டி சேர்மனாக இருக்கக்கூடிய டிமிட்ரி மெட்வெடேவ் ரொம்பவே ப்ரொவோகேட்டிவ் ஸ்டேட்மெண்ட்ஸை அமெரிக்காவை அச்சுறுத்தும் வகையிலும் அமெரிக்காவோட இறையாண்மையை பாதிக்கிற மாதிரி நிறைய ஸ்டேட்மெண்ட்ஸை வெளியிட்டு இருக்காரு. அவரோட த்ரெட்டுன்றது இந்த இடத்துல வெறும் வார்த்தையாக மட்டும் நாங்கள் கன்சிடர் பண்ணலை, அதையும் தாண்டி பல்வேறு விதமான சென்சிட்டிவ் விஷயங்களை ஸ்டேட்மெண்ட்ஸாக இந்த இடத்துல வெளியிட்டு இருக்காரு. அவர் சொல்றது உண்மையா இருந்தா இதை கவுண்டர் பண்றதுக்கு அமெரிக்கா கேப்பபிளா இருக்கு. 2 நியூக்ளியர் சப்மரைன்ஸை அவங்களோட பொசிஷன்ஸ்க்கு நான் போக சொல்லி ஆர்டர் பண்ணியிருக்கேன்னு ஒரு விஷயத்த வெளியில சொல்லியிருந்தாரு. இது இப்போ எவ்வளோ பெரிய விஷயம் நீங்க கேட்டீங்கன்னா, டைரக்டா அமெரிக்காவோட அதிபருக்கும் இந்த இடத்துல ரஷ்யாவோட முக்கியமான அதிகாரிக்கும் ஒரு வார்த்தை போரானது ஏற்படுறதுன்றதையும் தாண்டி ஒரு வேர்ட்ஸ் எந்த அளவுக்கு கேப்பபிள் ஆனது, எந்த அளவுக்கு பவர்ஃபுல் ஆனதுன்றதை இந்த இடத்துல தெளிவாக காமிச்சிருக்கு. ஸோ இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பண்ண போறோம்னா, இந்த சப்மரைன் வார்ன்றது அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவில் இன்னைக்கு நேற்று ஏற்பட்டது கிடையாது. சோவியத் யூனியன் காலகட்டத்திலிருந்து இந்த பேட்டில் ஃபார் சப்மரைன்ஸ்ன்றது இந்த ரெண்டு நாடுகளுக்கு நடுவில் நடந்துட்டு இருக்கு. சப்மரைன் ஃபிளீட்ல யார் டாப்ல இருக்காங்க, யார் இந்த இடத்துல அப்பர் ஹேண்டை வச்சிருக்காங்கன்றதா இந்த ஒரு பதிவுல பார்க்க போறோம். American submarine fleet versus Russian submarine fleet. So வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்க அக்கை Tamil Pokkisham TP Trendings. Dmitry Medvedev ரஷ்யாவோட முன்னாள் அதிபர். ஒரு கட்டத்தில் வந்து இன்னைக்கு அதிபராக இருக்கக்கூடிய திரு புதின் அவர்கள் அவரால் கண்டினியூ பண்ண முடியாது. ஏன்னா அப்போதைக்கு இருந்த சட்டம் என்னன்னா, தொடர்ந்து ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் ஒரு 2 டேர்முக்கு மேலே அமெரிக்காவில் இருக்க சட்டம் மாதிரி நீங்கள் வந்து தொடர்ந்து அந்த இடத்துல அதிபராக உங்களால் கண்டினியூ பண்ண முடியாது. அப்படி இருக்கிறதுனால அப்போ பிரைம் மினிஸ்டராக 2 பேரும் அவங்களோட பதவிகளை மாற்றிக்கிட்டாங்க. இதுக்கப்புறமா ரஷ்யாவில் ஒரு பெரிய சட்டமாற்றமானதே கொண்டு வரப்படுது. குறிப்பிட்ட சில நாட்கள் வரைக்கும் புதின் அவர்களோட அதிகாரம்ன்றதை அந்த இடத்துல மாற்ற முடியாதபடி அந்த சட்ட திருத்தமானது பண்ணப்பட்டுச்சு. இந்த டிமிட்ரி மெட்வெடேவ் அவர்கள் எதுக்கு பெயர் போனவர்? இல்லை இதுக்கு முன்னாடி அமெரிக்காவுக்கு எதிராக இல்லை அவங்களோட வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்க்கு எதிராக இவங்களோட எனிமீஸாக கன்சிடர் பண்றவங்களுக்கு ப்ரொவோகேட்டிவ் ஸ்டேட்மெண்ட்ஸ் ஏதாச்சும் கொடுத்துருக்காங்களா, இல்லை இவர் இதுக்கு முன்னாடி வேற ஏதாச்சும் பண்ணியிருக்காருன்னு கேட்டனா, ரஷ்ய அரசியலை பொறுத்த வரைக்கும் புதினுக்கு அடுத்தபடியா அந்த பதவிக்கு வரதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அளவுக்கு ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாக கொண்ட நபர்னா இந்த டிமிட்ரி மெட்வெடேவ் அவர்களை சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இவரோட ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாமே இதுக்கு முன்னாடி நீங்க வந்ததை பார்த்தது எல்லாமே அதிகமாக அவரோட வார்த்தைகள்ல இந்த நியூக்ளியர் வெப்பன்ஸை பத்தியும் இந்த நியூக்ளியர் வெப்பன்ஸ்னால ஏற்படக்கூடிய அந்த பாதிப்புகளை பத்தியும் நிறைய இடங்கள்ல மென்ஷன் பண்ணியிருப்பாரு. புதினுக்கு அடுத்தபடியா இல்ல ஒரு சில விதங்கள்ல புதினை விட ரொம்பவே அந்த ஈகோயிஸ்டிக் பர்சன் சொல்லுவாங்கல்ல, நீ வந்து என்னோட நாட்டை குறை சொல்லிட்டேன்னா நான் உன்னை வந்து கொஞ்சம் கூட விட மாட்டேன், என்னோட நாட்டுக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா கம்ப்ளீட்டா உன்னை டெஸ்ட்ராய் பண்ணிடுவேன்னு ஒரு மேனர்ல பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி ரொம்பவே ரஷ்யாவுக்காக மற்ற நாடுகளை எதிர்க்க ஒரு மென்டாலிட்டியில இருக்கக்கூடிய ஒரு நபர். இப்போ இவர் ரீசெண்டா நம்ம ஒரு லாஸ்ட் ஒரு 3 வீடியோல கூட பேசியிருப்போம். ட்ரம்ப் சொன்னதுக்கு உடனே உடனே வந்து மெட்வெடேவ் அவர்கள் இந்த மாதிரி பேசியிருக்காரு, இவங்க 2 பேருக்கு நடுவில் அந்த பேட்டில் ஆஃப் வேர்ட்ஸ்ன்றது நடந்துட்டு இருக்குன்ற மாதிரி.
அது இப்போ ரொம்பவே தீவிரமான ஒரு கட்டத்தை எட்ட ஆரம்பிச்சிருக்கு. இந்த ட்ரம்ப்போட போஸ்ட்டுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக டிமிட்ரி மெட்வெடேவ் அவர்கள் சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, இந்த மாதிரி ரஷ்யா வந்து நீங்கள் கவுண்டர் பண்ணிடலாம், இல்லை ரஷ்யா வந்து கார்னர் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. ஆனால் ரஷ்யாவோட இறையாண்மைக்கு இது எல்லாமே வந்து இந்த இடத்துல பல சிக்கல்களை ஏற்படுத்திட்டு இருக்கு. நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, கோல்டு வார் காலகட்டத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ரஷ்யா கிட்ட டெட் ஹேண்டுன்னு சொல்லக்கூடிய ரிட்டாலியேஷனல் நியூக்ளியர் ஸ்ட்ரைக்குக்கான சிஸ்டம் இருக்கு. இது உலகத்துல எந்த நாடுகள்னாலையும் தாங்க முடியாது, எந்த நாடுகள் கிட்டையும் இல்லாத ஒரு அமைப்பு ரஷ்யா கிட்ட இருக்கு, அதை மறந்துடாதீங்கன்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரு. ஆக்சுவலாக இந்த டெட் ஹேண்ட்னு சொல்றது ரஷ்யா கிட்ட இருக்கிறதுலே செகண்ட் ஸ்ட்ரைக் கெப்பாசிட்டியை கொடுக்கக்கூடிய ஒரு ரிட்டாலியேஷனரி சிஸ்டம். இதை வந்து எப்படி சொல்றது, நீங்க கம்ப்ளீட்டா ரஷ்யாவை அழிச்சிட்டீங்க, இல்ல ரஷ்யா வந்து ஒரே ஒரு பர்சன் கூட அந்த இடத்துல உயிரோட இல்லாத அளவுக்கு நீங்க ஸ்ட்ரைக்கை பண்ணிட்டாலும் இந்த டெட் ஹேண்ட்ன்றது ஆக்டிவேட் ஆயிடும். அது ஒரு தனி டாபிக், ரொம்ப நாளா நான் பேசணும்னு நினைச்சிட்டு இருக்க ஒரு டாபிக். இந்த டெட் ஹேண்டை பத்தி இவர் பேசுனதும் அமெரிக்கா அதிபரை இது ஒரு விதத்துல ட்ரிகர் பண்ணிருச்சுன்னு சொல்லலாம். நீங்க வந்து வார்த்தைகளை பேசுறப்போ இந்த இடத்துல வந்து கொஞ்சம் கூட கவனிச்சு பேச மாட்டேங்கிறீங்க. நீங்க சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாமே இந்த இடத்துல த்ரெட்டா ஜஸ்ட் எப்படி சொல்றது, ஒரு வார்த்தையை மட்டும் இல்லாம அந்த வேர்ட்ஸுக்கு இருக்கக்கூடிய பவரை நீங்க உணர மாட்டீங்க. நீங்க இந்த மாதிரி எல்லாம் சொல்றீங்க, இல்ல அமெரிக்காவை கவுண்டர் பண்ண முடியும்னா என்னாலையும் பதிலுக்கு இது எல்லாத்தையும் பண்ண முடியும்னு இப்ப 2 நியூக்ளியர் சப்மரைன்ஸ் அனுப்ப போறதா சொல்லியிருக்காங்க. இது என்ன விதமான சப்மரைன் உள்ள போகுதுன்றது தெரியாது. ஏன்னா நியூக்ளியர் பவர் சப்மரைன்ஸ்ன்றது பல கேட்டகரியில் இருக்கு. க்ரூஸ் மிசைல் சப்மரைன் இருக்கு, பாலிஸ்டிக் மிசைல் சப்மரைன் இருக்கு, நியூக்ளியர் பவர் அட்டாக் சப்மரைனானது இருக்கு. என்ன விதமான கப்பல் உள்ள போக போகுதுன்னு தெரியல. ஸோ இந்த ரெண்டு பேரோட ஸ்டேட்மெண்ட் வந்ததுக்கு அப்புறமா இதுக்கு ரஷ்யாவோட ரெஸ்பான்ஸ்ன்றது என்ன, ரஷ்யா இதுக்கு என்ன விதத்துல பதில் சொல்லுவாங்கன்றது உலகமே எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம். அதுக்கான பதில்ன்றது இப்போ கிடைச்சிருக்கு. ரஷ்யாவோட ஸ்டேட் டுமாவோட லா மேக்கர் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி நீங்க வந்து அமெரிக்காவோட சப்மரைன்ஸ் உள்ள வரதை பெரிய பெரிய விஷயமா மீடியாஸ் எல்லாமே பேசி ரொம்ப ஒரு பெரிய ஒரு செய்தியை அதை காமிச்சிட்டு இருக்கீங்க. நீங்க இவ்வளோ நாள் ரஷ்யாவை சுற்றி அமெரிக்காவோட சப்மரைன்ஸ் இல்லைன்னு நினைக்கிறீங்களா, இல்லை அமெரிக்காவை சுற்றி ரஷ்யாவோட சப்மரைன்ஸ்ன்றது இல்லைன்னு நினைக்கிறீங்களா? இது எல்லாமே டெய்லி நடந்துட்டு இருக்கக்கூடிய ஆக்டிவிட்டிஸ் மட்டும்தான். இது ட்ரம்ப் அவர்கள் இந்த இடத்துல ப்ளே பண்ணக்கூடியது ஜஸ்ட் சைக்காலஜிக்கல் வார்ஃபேர். இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்தது அது இவ்வளோ பெரிய ஒரு விஷயமாச்சு. ஒட்டுமொத்த மீடியாஸ்ல இதுதான் இப்போ ஹாட்டான டாப்பிக்காக போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி மீடியாவோட நியூஸ்க்காக மட்டும்தான் இவர் இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு. அண்ட் முக்கியமான ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, ஆர்டிக் ஃபிளீட்லையும் சரி பசிபிக் ஃபிளீட்லையும் சரி ரஷ்யாவை விட அமெரிக்காவோட சப்மரைன்ஸ்ன்றது பவர்ஃபுல்லாக இருந்துட்டு இருக்கு. நாங்கள் அமெரிக்காவோட சப்மரைன்ஸை ட்ராக் பண்ணிட்டு இருக்கோம்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. அப்போ அமெரிக்காவை விட ரஷ்யாவோட சப்மரைன் ஃபிளீட்ன்றது நீங்கள் பெருசான்னு கேட்டிங்கன்னா அந்த இடத்துல ஒரு பெரிய சிக்கல் இருக்கு. அதுக்கு முன்னாடி சில கணக்குகளை நம்ம பார்க்கணும். அப்பதான் யாரோட சப்மரைன்ஸ் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்குன்றது நமக்கு தெரியும். இப்போ உலகத்திலேயே அதிகமாக சப்மரைன்ஸ் வச்சிருக்கக்கூடிய நாடு அமெரிக்கா. இவங்க கிட்ட 69ல இருந்து 72 சப்மரைன்ஸ் வரைக்கும் இருக்கலான்றது வெளியில தெரிஞ்ச ஒரு கணக்கா இருக்கு. இவங்க கிட்ட இருக்கிறதுலே ரொம்ப அட்வான்ஸ்டு சப்மரைன் பார்த்தோன்னா ஓஹியோ, வெர்ஜினியா கிளாஸ் சப்மரைன்ஸ் சொல்லலாம். இந்த பக்கம் ரஷ்யா கிட்ட பார்த்தோன்னா அவங்க கிட்ட ஒரு 65ல இருந்து 69 சப்மரைன்கள் வரைக்கும் இருக்கலாம்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது கன்ஃபார்ம் பண்ணப்பட்ட நம்பர்ஸ் வரைக்கும். இவங்க கிட்ட இருக்கிறதுல ரொம்ப அட்வான்ஸ்னு பார்த்தோன்னா Akula class submarines, Borei class submarines, SN class submarines சொல்லிட்டு இவங்க கிட்ட இவங்களுக்குன்னு தனியான வேரியன்ட் இருக்கு. ஆனால் இந்த ரெண்டு நாடுகளோட அந்த சப்மரைன் பவர் பேலன்ஸ் இருக்குல்ல, இதை ஷிஃப்ட் பண்றதே இந்த இடத்துல அமெரிக்காவோட நியூக்ளியர் பவர் சப்மரைன் ஃபிளீட் தான். இப்போ அமெரிக்கா கிட்ட தோராயமா ஒரு 70 சப்மரைன்ஸ் இருக்குன்னு வச்சுப்போம். அதில் நீங்க வந்து எத்தனை நியூக்ளியர் பவர் சப்மரைன்ஸ், எத்தனை டீசல் பவர் சப்மரைன்ஸ் இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏம்பா ஒரு பாதிக்கு பாதி இல்லை ஒரு 50க்கு 20 அந்த ஒரு ரேஷியோவில் இருக்குமா? எதுவுமே கிடையாது. ஒரே ஒரு டீசல் பவர் சப்மரைன் கூட அமெரிக்கா கிட்ட கிடையாது. அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அத்தனையும் நியூக்ளியர் பவர்டு சப்மரைன்ஸ். இந்த பக்கம் ரஷ்யா கிட்ட பார்த்தோன்னா அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரு 68ன்னே வச்சுப்போம், இல்லை இவங்க கிட்டே ஒரு 69ல இருந்து 70 வரைக்கும் இருக்குன்னு வச்சுப்போம். அவங்க கிட்ட இருக்கிறதுல வெறும் 30 மட்டும்தான் நியூக்ளியர் பவர் சப்மரைன்ஸ். கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி தான் நியூக்ளியர் பவர் சப்மரைன்ஸ், மீதி இருக்கக்கூடியது டீசல் பவர் எலக்ட்ரிக் சப்மரைன்ஸ். இந்த 30 சப்மரைன்ஸ்ல SSBN சொல்லக்கூடியது ரஷ்யா கிட்ட இருக்கிறதுல பலிஸ்டிக் மிசைல்ஸை கேரி பண்ணக்கூடிய சப்மரைன் லான்ச் பலிஸ்டிக் மிசைலை கேரி பண்ணக்கூடிய அந்த சப்மரைன்ஸ்ன்றது மொத்தம் 11. டெல்டா 4 கிளாஸ், பொரே கிளாஸ் சப்மரைன்ஸ்ன்றது அடக்கும். அட்டாக் சப்மரைன்ஸ்ன்றது மொத்தம் 19 இருக்கு. இது 30க்கான கணக்கு. இந்த பக்கம் அமெரிக்கா கிட்ட பார்த்தோன்னா 14 Ohio class nuclear powered ballistic missile submarine SSBN சொல்லுவாங்க. அதே மாதிரி 54 விர்ஜீனியா கிளாஸ்ல இருக்கக்கூடிய அட்டாக் சப்மரைன்ஸ் ஆனது இருக்கு. இதை SSN சொல்லுவாங்க. ஏன்டா பலிஸ்டிக் மிசைல் சப்மரைன் சொல்ல அட்டாக் சப்மரைன் சொல்ற, இந்த க்ரூஸ் மிசைல் சப்மரைன் ரெண்டு பேர்கிட்டயுமே இல்லையா? முதல்ல இதெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா SSBN சொல்லக்கூடியது nuclear power ballistic missile submarine. இதோட முக்கியமான வேலை செகண்ட் ஸ்ட்ரைக் கெப்பாசிட்டியை கொடுக்கிறது. இப்போ வந்து ஏதோ ஒரு நாடு நம்மளை அடிச்சிட்டாங்க, திரும்ப நம்ம அந்த நாட்டையே மொத்தமாக அழிச்செடுக்கணும்னா இந்த நியூக்ளியர் பவர் சப்மரைன்ஸ்ன்றது ரொம்ப முக்கியமான ஒன்று பலிஸ்டிக் மிசைல் சப்மரைன் கேட்டகரியில். ஏன்னா இதில் வந்து இதோட 90% ஆஃப் பேலோடுன்றது அஃபென்சிவ் ஆப்ரேஷனுக்காக இந்த நியூக்ளியர் பவர் பலிஸ்டிக் மிசைல்ஸை லான்ச் பண்ணுறதுக்காகவே இருக்கும். மீதி இருக்கக்கூடிய அந்த 10% தான் இதுக்கு செல்ஃப் டிஃபென்ஸுக்கு இருக்கக்கூடிய டார்பெடோ இல்லை மற்ற மிசைல்ஸ் ஆனது இருக்கும். ஆனால் அந்த நியூக்ளியர் அட்டாக் சப்மரைன்றது கம்ப்ளீட்டாக அதோட ரோல்ன்றதே வேற. ஆன்டிஷிப் வார்ஃபேருக்காகவும் இதோட மெயின் ஃபங்க்ஷன்றது லேண்ட் அட்டாக் பண்ணுறது கிடையாது. கடலுக்குள்ள இருக்கக்கூடிய மற்ற சப்மரைன்ஸ் அழிக்கிறதும் கடலுக்குள்ள இருக்கக்கூடிய மற்ற எனிமியோட போர்க்கப்பல்கள் அழிக்கிறது தான் இதோட முக்கியமான வேலை. ஸோ இது ரெண்டு தான் இதோட பிரைமரி ரோல்ன்றது. ஒன்று ஒரு நாட்டை மொத்தமாக கவுண்டர் பண்ணுறதுக்கு, இன்னொன்று அந்த நாட்டோட கப்பற்படையை கவுண்டர் பண்ணுறதுக்கும் அந்த நாட்டோட நீர்மூழ்கி படையை கவுண்டர் பண்ணுறதுக்கும் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒன்று. இந்த ரெண்டு நாடுகள் கிட்டையுமே ப்ராப்பரான ஒரு க்ரூஸ் மிசைல் சப்மரைன்றது கிடையாது. ரஷ்யா கிட்ட கம்ப்ளீட்டாக கிடையாது. இந்த பக்கம் வர்ஜீனியா கிளாஸ் சப்மரைன்ஸை மாடிஃபை பண்ணி ஒரு 4 சப்மரைன்ஸ் வரைக்கும் அமெரிக்கா இந்த இடத்துல பயன்படுத்திட்டு இருக்காங்க. இதுதான் மெயினாக இவங்க கிட்ட இருக்கக்கூடிய சப்மரைன் ஃபிளீட்டை பற்றின கணக்கு. இதில் பயன்படுத்தக்கூடிய அந்த மிசைல்ஸ் இருக்குல்ல, ரஷ்யாவோட சப்மரைன் லான்ச் பாலிஸ்டிக் மிசைல்ஸை பொறுத்த வரைக்கும் புலாவா மிசைல்ஸ், இது வந்து ஒரு ICBM கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஏவுகணைன்னு ரஷ்யா ஒரு கிளைம் வச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் அமெரிக்கா கிட்ட ட்ரிடன் 2 D5 வேரியன்ட்ல இருக்கக்கூடிய மிசைல்ஸ், இது ஒவ்வொன்னோட ரேஞ்சும் 9000 கிலோமீட்டர், அதையும் தாண்டி 12,000 கிலோமீட்டர் வரைக்கும் மேக்ஸிமம் ரீச் பண்ணக்கூடிய மிசைல்ஸ். ரஷ்யாவோட ஏவுகணைகள்ல 10ல இருந்து 12 MIRV warheads ஆனது இருக்கும். இதே மாதிரி அமெரிக்காவோட மிசைல்ஸ்லையும் 10ல இருந்து 12 MIRV warheads ஆனது இருக்கும். அதே மாதிரி ரஷ்யாவோட க்ரூஸ் மிசைல்ஸை பொறுத்த வரைக்கும் கலிபர், ஆனிக்ஸ், ஜிர்குன் போன்ற சில க்ரூஸ் மிசைல்ஸும் ஹைப்பர்சானிக் மிசைல்ஸும் அடக்கும். அமெரிக்காவோட சப்மரைன்ஸை பொறுத்த வரைக்கும் டாமஹாக்ல பிளாக் 4 அண்ட் பிளாக் 5 இது வந்து ரொம்ப ரொம்ப அட்வான்ஸ்டு வேரியன்ட் இந்த டாமஹாக் க்ரூஸ் மிசைல்ஸ்ல இதை பயன்படுத்திருக்காங்க. ஸோ இப்போ இந்த சப்மரைன் ஃபிளீட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நாடுகள் கிட்டையும் ஏறத்தாழ ஒரே அளவுக்கு சப்மரைன் ஃபிளீட் இருந்தாலும் நியூக்ளியர் கேப்பபிள் சப்மரைன்ஸ் அந்த ஒரு கேட்டகரி எடுத்து பார்த்தோன்னா கிளியர் கட்டா அமெரிக்கா தான் இந்த இடத்துல வின்னர். ரஷ்யா கிட்ட அவங்க கிட்ட இருக்கிறத விட டபுள் மடங்குக்கும் அதிகமாக அமெரிக்கா கிட்ட நியூக்ளியர் பவர் சப்மரைன்ஸ் இருக்கு. ஆனால் இதோட ஆர்மமெண்ட்ஸ், அதோட ஸ்டெல்த்னு ஒன்று இருக்குல்ல, ரஷ்யன் சப்மரைன்ஸை பொறுத்த வரைக்கும் இருக்கிறதுலேயே லோ ப்ரொஃபைல் நாய்ஸை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய சப்மரைன் கேட்டகரி. அமெரிக்காவோட இந்த நீர்மூழ்கி கப்பல்களை விட ரஷ்யாவோட போர்க்கப்பல்கள் கடலுக்குள்ள ரொம்ப அமைதியாக பயணிக்கக்கூடிய ஒன்று. நிறைய டைம் பல்வேறு விதமான அக்வாஸ்டிக் சென்சார் நெட்வொர்க்கை கிரியேட் பண்ணியும் P-8 Poseidon ஏர்கிராஃப்டோட அந்த நெட்வொர்க்கை கிரியேட் பண்ணியும் அமெரிக்காவில் ரஷ்யாவோட இந்த ஒரு நீர்மூழ்கியோட அந்த நாய்ஸ் சிக்னேச்சரை கண்டுபிடிக்க முடியல. ஆனால் எதிர் திசையில் இருக்கக்கூடிய அமெரிக்காவோட நீர்மூழ்கி கப்பல் இருக்குல்ல, அந்த மாதிரி ஸ்டெல்த் நீர்மூழ்கி இப்போ வரைக்கும் உலகத்தோட எந்த நாடுகள் கிட்டையும் கிடையாது. ஆனால் அதில் இருக்கக்கூடிய ஒரு மேஜரான டிஸ்அட்வான்டேஜ், அது அதிகமாக நாய்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடியது ரஷ்யாவோட கூட கம்பேர் பண்ணுறப்போ. ஸோ இந்த ரெண்டு கப்பல்கள் கிட்டையும் அட்வான்டேஜஸும் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜஸும் இருக்குது. ஆனால் இதில் ஒரு மெயினான ரோலை ப்ளே பண்ண போகிறது இந்த கண்ட்ரிஸ் கிட்ட இருக்கக்கூடிய அந்த டார்பெடோ சிஸ்டமும் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த மிசைல் கேப்பபிலிட்டியும் தான். ஹைப்பர்சானிக் கேட்டகரின்னு எடுத்து பார்த்தோன்னா இந்த இடத்துல ரஷ்யா கிளியர் கட்டான ஒரு வின்னர். அவங்க கிட்ட ஜிர்கூன் ஆன்டிஷிப் மிசைல்ஸையும் ஜிர்கூன் லேண்ட் அட்டாக் வேரியண்ட்டையும் இந்த இடத்துல ஆல்ரெடி இண்டக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த ஒரு ஃபியூச்சர்ன்றது இவங்க கிட்ட கிடையாது. அதே மாதிரி இந்த டார்பிடோஸை பொறுத்த வரைக்குமே ரெண்டு நாடுகளுமே கிட்டத்தட்ட ஏறத்தாழ ஒரே ஒரு இதுல இருக்கவங்க தான். இவங்க கிட்டயும் 300 கிலோமீட்டர் வேகத்தில் போகக்கூடிய டார்பிடோ இருக்கு, இவங்க கிட்டயும் 300 கிலோமீட்டர் வேகத்தில் போகக்கூடிய டார்பிடோஸ் ஆனது இருக்கு. ஸோ இந்த பேட்டில்ன்றது அவங்களோட ஸ்ட்ராட்டஜியை பொறுத்து தான் இந்த இடத்துல ஆர்டிக்லையும் சரி பசிபிக் ஃபிளீட்லையும் இந்த இடத்துல மாறும். அதுக்குன்னு ட்ரம்ப் வந்து ஒரு ரெண்டு சப்மரைனை கொண்டு போயிட்டு அந்த இடத்துல நிறுத்தி நான் கவுண்டர் பண்ண போறேன், இல்லை நான் வந்து இந்த இடத்துல ரஷ்யா வந்து டிட்டர் பண்ணிடுவேன்னா அது இருக்கிறதுலே ஒரு நகைச்சுவையான விஷயமா தான் மாறும், இல்லை ஒரு பெரிய ஒரு காமெடி ஸ்டேட்மெண்ட்டாக தான் மாறும். ஏன்னா அமெரிக்கா கிட்ட இருக்கக்கூடிய இந்த ஃப்ளீட்டை விட ரஷ்யாவோட ஃப்ளீட் கம்மியாக இருந்தாலும் அவங்க கிட்ட நியூக்ளியர் பவர்டு பொசைடன் சொல்லக்கூடிய ஒரு டார்பிடோ இருக்கு. அதை பற்றி சிம்பிளாக ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட்ல சொல்லணும்னா, ஒரு நாட்டை டைரக்டாக அடிக்காம ஒரு ரேடியேஷன் சுனாமியே கிரியேட் பண்ணக்கூடிய அளவுக்கு கேப்பபிளான ஒரு சிஸ்டம் அது. அது இன்கேஸ் இந்த இடத்துல போரில் பயன்படுத்தப்படலனாலும் அந்த ஒரு விதத்தில் பார்க்குறப்போ இந்த ஆன்டி சப்மரைன் வார்ஃபேர்ல ரஷ்யா கொஞ்சம் அட்வான்ஸ்டாக இருக்க மாதிரி தெரியும். ஆனால் ஏர்பான் சிஸ்டம்ஸை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா தான் எப்பயும் டாப்ல இருக்காங்க. ஸோ இது வந்து எப்படி சொல்றது, ஒரு தராசு தட்டு மாதிரி தான். இந்த பக்கம் நான் ஹைப்பர்சானிக் மிசைல் எடுத்து வச்சேன்னா இந்த பக்கம் P-8 Poseidon anti submarine வார்ஃபேர்க்கான technology America எடுத்து வைப்பாங்க. இந்த பக்கம் ரஷ்யா கிட்ட இருக்கக்கூடிய பொசைடன் மாதிரி டார்பிடோஸ் இந்த இடத்துல நான் எடுத்து வச்சேன்னா அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஸ்டெல்த் ஃபியூச்சர் அமெரிக்கா எடுத்து வைப்பாங்க. ஸோ நம்பர்ஸை பொறுத்த வரைக்கும் கம்ப்ளீட்டாக அமெரிக்கா இந்த இடத்துல ரஷ்யாவை ஓரம் கட்டி தள்ளுறாங்கன்னு சொல்கிறான். அந்த நம்பர்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு கிளியரான அட்வான்டேஜ்ன்றது அமெரிக்கா கிட்ட இருக்கு. மிசைல்ஸ் அண்ட் அதோட ஃபங்க்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு அட்வான்டேஜ் ஆனது ரஷ்யா கிட்ட இருக்கு. ஸோ இந்த ரெண்டு நாடுகளுமே ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக இருக்கக்கூடிய ஒரு நாடுகள் தான் இந்த ஒரு கேட்டகரியை பொறுத்த வரைக்கும். ஆனால் இப்போ ட்ரம்ப்போட ஸ்டேட்மெண்ட்ன்றது என்னை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க ஒரு பப்ளிக் ஸ்டண்ட்டாகவும் ஒரு பிஆர் ஸ்டண்ட்டாகவும் தான் இந்த இடத்துல வந்திருக்கு. வெறும் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொன்னதுக்காகலாம் ஒரு நாட்டோட அதிபர் இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுறாருன்னா அமெரிக்காவோட அரசியல்வாதிகள் பேசின பேச்சுக்கும் இல்லை அவங்க உலகத்தில் பண்ணியிருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள், நான் சொல்றது வந்து ஸ்டேட்மெண்ட்டுக்கு மட்டும் இல்லை, ஒரு நாட்டுக்குள்ள நுழைஞ்சு அங்கே நான் வந்து இண்டிபெண்டன்ஸ் வாங்கி கொடுக்குறேன், இல்லை அந்த நாட்டுக்கு வந்து நான் உதவிகள் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அமெரிக்காவோட அந்த கணக்கு எடுத்து பார்த்தோன்னா இந்நேரத்துக்கு அமெரிக்காவை சுற்றி இல்லை அமெரிக்காவை கேள்வி கேட்கறதுக்கு குறைஞ்சது ஒரு 100 நாடுகளாவது இருந்திருக்கணும். அந்த அளவுக்கு பிரச்சனையை இவங்க வளர்த்து வச்சிருக்காங்க. ஸோ நார்மலாக முடியக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட்டை, நார்மலாக முடியக்கூடிய ஒரு வார்த்தையை ஒரு தலைவர் இந்த அளவுக்கு எடுத்து பெருசாக ரியாக்ட் பண்ணுறதுனா ஒன்று, அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பெரிய ரீசன் ஆனது இருக்கணும், பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது. அப்படி இல்லையா வேற ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை பூசி மழுப்புறதுக்கு இது ஒரு காரணமாக இந்த இடத்துல இருக்கணும். ஏன்னா இந்த ஒரு நியூஸ் வெளியில் வந்ததுக்கப்புறம் இதுக்கு பின்னாடி இப்போ ஒரு பெரிய ஒரு நெட்வொர்க் ஆனது இருக்குது. காசாவோட ஃபெமைன் பற்றினது ஒரு லாஸ்ட் ஒரு 4 நாளாக ஒரு பெரிய விஷயமா போயிட்டு இருந்தது, அதை பற்றி யாரும் பேசல. எப்ஸ்டீன் ஃபைல்ஸ்னு ஒரு பெரிய விஷயம் இருக்குது, அது சம்மந்தப்பட்டதை யாருமே பேசல. ஸோ மேபி அதுக்கான ஒரு காரணமாக கூட இது இருக்கலாம். ஆனால் எது எப்படியோ நியூக்ளியர் ரிட்டாலியேஷனை பண்ணணுன்ற ஒரு முடிவு இந்த இடத்துல வந்துருச்சு, இல்லை நியூக்ளியர் அட்டாக்கை பண்ணணும், அந்த மாதிரி கார்னர் பண்ணணும்னு வந்துருச்சுன்னா அன்னைக்கு தெரியும் எந்த நாடுகள் எவ்வளோ பவரை வச்சிருக்காங்கன்றது. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் வந்து விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.